அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அபிராமி அந்தாதியுடைய தொகுப்பில் பத்தொன்பதாவது பாடலை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குண்டான விளக்கத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர நம்மளுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அபிராமி அந்தாதியில் பத்தொன்பதாவது பாடலை நம்ம பார்க்க போகிறோம். பத்தொன்பதாவது பாடல் என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரின்ப நிலையை அடைய, நாம் ஒரு பேரின்ப நிலையை அடைவதற்கு பத்தொன்பதாவது பாடலை நம்ம அபிராமி பட்டர் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார். அது என்ன பாடல் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்த என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே, தெளிகின்ற ஞானம் திகழ்கதென்ற திருவுள்ளமே, ஒளிகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்த என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே, தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமே, ஒளிகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே அப்படின்னு சொல்லி அந்த பாடலை முடிச்சிருக்காரு. இப்போது அந்த பாடலுக்குண்டான விளக்கத்தை நாம் பார்ப்போம். ஒளி பொருந்திய ஒன்பது கோணங்கள் நவசக்தி உரைகின்ற தாயே, நின் திருமணக் காட்சி தருவதைக் கண்ட என் கண்களும் நெஞ்சும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கரை கண்டதில்லை. ஆயினும் தெளிந்த ஞானம் இருப்பதை உணர்கிறேன். இது உன்னுடைய திருவருள் பயனே ஆகும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு முறை அதுக்கு உண்டான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். ஒளி பொருந்திய ஒன்பது கோணங்களில் நவசக்தி உரைகின்ற தாயே, நின் திருமணக்காட்சி தருவதைக் கண்ட என் கண்களும் நெஞ்சும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கரை கண்டதில்லை. ஆயினும் தெளிந்த ஞானம் இருப்பதை உணர்கிறேன். இது உன்னுடைய திருவருள் பயனே ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலும் பாடலுக்குண்டான விளக்கத்தையும் அபிராமி பட்டர் அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார். நாமளும் இது போல் வந்து பேரின்ப நிலையை அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பேரின்ப நிலையை அபிராமி அன்னை அவர்கள் நமக்கு அருளுவார். நேயர்களை, தொடர்ந்து அபிராமி அந்தாதியுடைய சிறப்புகளை நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஒரு நாளைக்கு ஒரு பாடலையாவது பாராயணம் செய்யுங்க. நிச்சயமாக நமக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.